பொதுவாக முதியோர்கள்னு போட்டிங்க, நம்மளெல்லாம் சேர்த்தானா? அதாவது வயசு போனாலே நோய் எதிர்ப்பு தன்மை குறையும். நோய் எதிர்ப்புத்தன்மை குறையாமல் இருக்கணும்னா என்ன பண்ணணும்? நல்ல வெஜிடபிள்ஸு ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிட்டு ஃபிசிக்கலி ஆக்டிவாக இருக்கணும். நல்லா வாக்கிங் போய், அது வயசுக்கு தகுந்த மாதிரி வாக்கிங் போய் கரெக்டாக வச்சுக்கணும் உடம்பை. அப்படி வச்சுக்கிட்டால் இம்யூனிட்டி நல்லாயிருக்கும், நோய் எதிர்ப்புத்தன்மை நல்லாயிருக்கும். ரெண்டாவது கோமார்பிட் கண்டிஷன் வந்துடும். முதியோர்களுக்கு வந்து என்ன வந்துடும்? மேல் ஆண்களாக இருந்தால் ப்ராஸ்டேட் சுரப்பில் கொஞ்சம் அடைப்பு வரும். அடைப்பு வந்து ஸ்டேசிஸ் வரும். யூரின் வந்து உள்ளே தேங்கி தேங்கி வரனால இன்ஃபெக்ஷன் வர்ற வாய்ப்பு இருக்குது, ஒன்று. ரெண்டாவது 100 பேர் 60 வயசுக்கு மேலே எடுத்துக்கிட்டிங்கன்னா 50 பேருக்கு சுகர் இருக்கும். அப்போ இவங்களுக்கு சுகர் கண்ட்ரோல் இல்லைன்னா இன்ஃபெக்ஷன் வர வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் சுகரை கண்ட்ரோலாக வச்சுக்கணும். ப்ராஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட் இருந்து அந்த மாதிரி நீர் அடிக்கடி நைட்டு எழுந்து 4 தடவை 5 தடவை யூரின் போக வேண்டியிருக்குன்னா இன்ஃபெக்ஷனாலேயும் இருக்கலாம் அல்லது அடைப்புனாலேயும் இருக்கலாம். அடைப்பு இருந்தால் அதை சரி பண்ணணும். அது ரெசிடுவல் யூரின்னு சொல்லி யூரின் போயிட்டு எம்டி பண்ணிட்டு வந்த பிறகு உள்ளுக்குள்ளே ஒரு 50 மில்லிக்கு மேலே நின்றுச்சுன்னா it's significant. 70 milli, 100 milli, 150 மில்லின்னு உள்ளே நிற்குதுன்னா திரும்ப திரும்ப நீங்கள் யூரின் போக வேண்டியிருக்கும். அப்படின்னா அதை சரி பண்ணுறதுக்கு மாத்திரைகள் இருக்குது, அதை போட்டு சரி பண்ணணும். வேறு முக்கியமான காரணங்கள்னு ஒன்று இருக்குது. வயசானவங்களுக்கு இதான் வரும். லேடிஸ்க்கும் நான் சொன்ன பாயிண்ட் தான். வயசை போனால் ஃபிசிக்கலி ஆக்டிவாக வச்சுக்கிட்டிங்கன்னா நோய் எதிர்ப்புத்தன்மை சரியாக வச்சுக்கலாம். அப்போ சின்ன சின்ன இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாம் அதிலே கண்ட்ரோல் ஆகிடும். மற்றபடி சுகர் இருக்கவங்க கண்ட்ரோலாக வச்சுக்கணும். மேல் பேஷண்ட்ஸு ஆண்கள் எடுத்துக்கிட்டால் ப்ராஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட்டுக்காண்டி பார்த்து அதை சரி பண்ணிக்கணும். மற்றபடி தண்ணி நிறைய குடிக்கணும். வெயில் நேரங்களில் தண்ணி யூரின் அவுட்புட் நல்லா இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். யூரின் அவுட்புட் ரொம்ப குறைஞ்சாலும் இன்ஃபெக்ஷன் ஃப்ளேரப் ஆயிரும். கிருமிகள் வந்து கான்சன்ட்ரேட்டடாக இருக்கும், நிறையா ஃபீவர், காய்ச்சல் அது இதெல்லாம் வந்துடும். அதையும் பார்த்துக்கணும். வேறு இவ்வளோ தான். மற்றபடி இன்ஃபெக்ஷன் வந்தால் அதை கம்ப்ளீட்டாக சரி பண்ணணும். சும்மா போய் ஒரு 2 மாத்திரையை வாங்கி ஒரு சிரப்பு வாங்கி குடிச்சிக்கிட்டு எனக்கு சரியாக போச்சு, நீர் கடுப்பு சரியாக போச்சு இருப்பீங்க. அங்கே இன்ஃபெக்ஷன் ரெசிடுவல் இன்ஃபெக்ஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். கம்ப்ளீட்டாக அதை எராடிகேட் பண்ணணும். இன்ஃபெக்ஷன் வந்துன்னா ஒரு கல்ச்சர் சென்சிட்டிவிட்டின்னு அந்த என்ன கிருமி இருக்குது, என்ன மருந்து கட்டுப்படுங்கிற ஒரு டெஸ்ட்டை பார்த்து அது ஒரு கோர்ஸு கரெக்டாக அந்த கோர்ஸை எடுத்து கம்ப்ளீட்டாக எராடிகேட் பண்ணிட்டா அவ்வளோ ஈஸியாக திரும்ப இன்ஃபெக்ஷன் வராது. அவ்வளோ.